திருப்பூர் மாவட்டம் ரயில் நிலையம் முன்பு வழக்கறிஞர்கள் சார்பில் திருத்தப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருத்தப்பட்ட புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களையும் மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கறிஞர் கூட்டமைப்பு அறிவிப்பின்படி ரயில் மறியல் போராட்டம் என அறிவித்திருந்த நிலையில் ரயில் நிலையம் முன்பாக போலீசார் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டிருந்தனர். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பல்லடம், காங்கேயம், சோமனூர், தாராபுரம் கிலோமீட்டர் பகுதிகளிலிருந்து வழக்கறிஞர்கள் திருப்பூர் ரயில் நிலையம் முன்பாக மத்திய அரசு மூன்று குற்றவியல் திருத்த சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த வழக்கறிஞர்கள் போராட்டத்தை முன்னிட்டு முற்றுப்புள்ளி ரயில் நிலையம் முன்பாக போலீசார் இரும்பு தடுப்புகளை அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் C R P C, I P C, EVIDENCE ஆகிய சட்டங்களை பாராளுமன்றத்தில் எவ்வித விவாதமுமின்றி அரசியலமைப்பு சட்டம் சரத்து முன்னூற்று நாற்பத்தெட்டு க்கு விரோதமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள திருத்தப்பட்ட மூன்று சட்டங்களை ஜூலை ஒன்று முதல் அமுல்படுத்தியுள்ளதை கண்டித்தும், திருத்தப்பட்ட மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பி திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இருந்து வந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அரசு, மத்திய அரசு, நீதித்துறையின் நிர்வாகத்தை, நீதித்துறையின் நிர்வாகத்தை, நீதித்துறையின் அதிகாரத்தை, நீதித்துறையின் அதிகாரத்தை நீத்து போக செய்கின்ற, நீத்து போக செய்கின்ற, நீத்து போக செய்கின்ற, நீத்து போக செய்கின்ற சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு.